திருச்சி மாவட்டம் சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறில் சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.
சென்னை மக்களுக்கு ஒரு நற்செய்தி. இனிமேட்டு பிரைவேட் பஸ்ஸஸ் எல்லாமே சென்னை கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்திலிருந்து இயங்காது, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல தான் வந்து இயங்க போகுது.
ம்.
மக்களுடைய விருப்பத்துக்கேற்ப தமிழ்நாடு அரசு வந்து செயல்படுத்தி இருக்கான்.
ஓ!
ஏன்னா டிசம்பர் மாசம் முடிவிலேயே அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வச்சாரு. அப்பவே வந்து கவர்மெண்ட் வந்து இந்த பிரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் கூப்பிட்டு வந்து பேசினாங்க, நீங்களும் இங்கிருந்து இயக்குங்கன்னு சொன்னாங்க. பொங்கலுக்கு அப்புறம் நாங்க இயக்கிறோம்னு சொன்னாங்க. நான் பொங்கலுக்கு பிறகு அவங்க அங்கிருந்து தான் இயக்கிட்டு இருந்தாங்க. அதனால போன வாரமே அந்த பிரைவேட் பஸ்ஸஸ் எல்லாம் சர்க்குலர்லாம் போயிருக்கு. இருபத்தி நாலாம் தேதி இரவு ஏழு மணிக்கு மேல நீங்க பஸ்ஸஸ் எல்லாமே வந்து இங்கிருந்து இயக்கக்கூடாது, கோயம்பேட்டிலிருந்து இயக்கக்கூடாதுன்னு சொன்னதையும் மீறி சில பிரைவேட் பஸ்ஸஸ்லாம் வந்து இயங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அதனால நேற்று இரவு வந்து போலீஸ் பாதுகாப்போட அந்த பேருந்து நிலையத்தை வந்து முன்னாடி மூடிருக்காங்க.
ம். ஓ!
நிறைய பேர் வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நம்ம டிக்கெட்லாம் புக் பண்ணலாம். நம்ம போலாம்னா நம்ம லொக்கேஷன்லாம் கூட செக் இது பண்ணிக்கலாம், எங்க ஏற போறோம் அப்படிங்கிற பாயிண்ட் இது பண்ணலாம்.
ஆமா. ம்.
வடபழனின்னு போடுவாங்க, சில பேர் ஆலந்தூர்னு போடுவாங்க, சில பேர் பல்லாவரம்னு போடுவாங்க, சில பேர் கோயம்பேடுன்னு போட்டிருப்பாங்க. நிறைய பேர் கோயம்பேடு போட்டவங்க ஆவணி பேருந்து நிலையத்துக்கு போயிருக்காங்க.
ம்.
போனதுக்கப்புறம் தான் தெரியுது இல்லை நீங்க கிளாம்பாக்கம் போயிருக்கேன்னு சொல்லிருக்காங்க அங்க இருக்க அதிகாரிகள்.
ஓ!
அப்புறம் என்ன பண்றது, கிளாம்பாக்கத்துக்கு போறதுக்காக சுமார் ஒரு ஆயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி முந்நூறு ரூபா அங்கிருந்து போகணும்ல, உடனடியா போகணுமா இல்லையா?
ம். கேபு.
ஏன்னா கிளாம்பாக்கத்துல வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனும் கிடையாது. பஸ்ல வந்தோம்னா உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியும், ஒரு சுமார் ஒரு முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரும். எல்லா பஸ் ஸ்டாப்லையும் நின்னுன்னு வந்து அதுக்கே ஒரு மூணு மணி நேரம் ஆயிடும். அதனால வேற வழி இல்லாம ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா பணம் கொடுத்து எல்லாரும் அங்கே டிராவல்ஸ் மூலமா வந்து இறங்கி அதுக்கு பிறகு கிளாம்பாக்கத்துல இருந்து கிளம்பி போயிருக்காங்க.
ம். ஓ!
இனிமேல் வர பஸ்ஸுமே கிளாம்பாக்கத்துல இறக்கி விட்டுருவாங்களாம்.
ம்.
அதற்கு பிறகு நம்ம வந்து பக்கத்துல ரயில்வே ஸ்டேஷன் எதுவுமே கிடையாது, இருக்கு. ஊரப்பாக்கம் போகணும்னா அங்கிருந்து ஒரு நூத்தம்பது ரூபா கொடுத்து ஊரப்பாக்கம் போய்க்கலாம், இல்லாட்டி வண்டலூர் போய்க்கலாம் ஆட்டோவில்.
ஆட்டோ. ம்.
அதற்கு பிறகு லோக்கல் ட்ரெயின்ல பிடிச்சி வரலாம். அதையும் மீறி நீங்க வந்து நிறைய பணம் வச்சிருக்கோம்னு நம்ம இருந்தோம்னா நம்ம டாக்ஸி புக் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த பீக் ஹவர்ல என்ன ஆகும்னா சுமார் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் பணம் வரும்.
ஆமா.
அதான் சிஎம்டிஏ தலைவர் சேகர்பாபு என்ன சொல்றாருன்னா, மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றதான் செயல்படுத்துறோம் அப்படிங்கிறாரு.
ம்.
ஆமா, எல்லாருமே ரொம்ப விரும்புறோம் நாங்க.
ம்.
நம்ம ஏன் வந்து வீட்டு பக்கத்துல ஆலந்தூர் அங்க போய் ஏற போறோம்? ரொம்ப இனிமேட்டு கிளாம்பாக்கம் தான் நமக்கு பிடிச்ச ஏரியா, அங்க போய் நம்ம ஏறுவோம்.
கிளாம்பாக்கத்துல ஆமா, ஏறுவோம். சரி, நேத்து அப்ப கோயம்பேட்டுல அதிகாரிகள்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த ஆலந்தூர், பல்லாவரத்துலலாம் நின்னுட்டு இருந்தவங்களுக்கு யார் சொல்லியிருப்பா? ஆம்னி பஸ்ஸே ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பாங்கல்ல?
ஃபோன் பண்ணி அதுக்கு பிறகு சொல்லி ஆம்னி பஸ் அவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க.
சொல்லி ம். அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க. இப்ப இன்னொரு விஷயம் இருக்குதுல்ல.
ம்
இப்போ இனிமே வந்து கிளாம்பாக்கத்துல இருந்து கிளம்புறதுனால உள்ள ஒரு வண்டி ஓட்டுவாங்கன்னு நினைக்கிறேன் ஆம்னி பஸ்ல இருந்து.
நேத்து மட்டும் ஃப்ரீயா பஸ் ஓட்டிருக்காங்க கோயம்பேட்டுல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு.
ம். ஓ!
அது நேற்று நைட்டு தான் அறிவிச்சாங்க, ஒன்பது மணிக்கு தான் அறிவிச்சாங்க.
அது
அது
ஓ! அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவங்க. சரி, ஓகே. இதெல்லாம் நடந்து
ஏய் என்னப்பா நைட் ஒன்பது மணிக்கு ஃப்ரீயா அறிவிக்கிறாங்க, ஒன்பது மணிக்கு உடனே அறிவிக்கிறாங்க.
அ.
இதுக்கு மேல அரசாங்கம் என்ன பண்ணும்னு நீ எதிர்பார்க்கிற?
ஆ. அவசரமா.
மக்களுக்கு விருப்பத்துக்கு தான் எல்லாம் செயல்படுத்துறாங்க.
ஆமா, செயல்படுத்துறாங்க.
அதான் ஆம்னி பேருந்து சங்கத்தினர் என்ன சொல்றாங்கன்னா, சுமார் ஆயிரம் பேரு பேருந்துகளை இயங்குது அப்படிங்கிறாங்க. ஆனா அறுநூறு பேருந்துகள் தான் இயங்குது.
அதுக்கப்புறம் என்னன்னா நூத்தி நாற்பத்தி நாலு பஸ்ஸுக்கு தான் அங்க வந்து இடம் இருக்கு, மீதி பஸ்லாம் நாங்க எங்க நிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்ஹும்.
நிறைய பேர் அவங்க வசதிக்கு ஏற்ப அங்கங்க பக்கத்துல ஏறிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்படி எல்லாருமே கிளாம்பாக்கம் வரணும், அதெல்லாம் மக்கள் அவதி தானே படுவாங்கன்ட்டு ஆம்னி பேருந்துகள் சங்கங்கள் சொன்னா கூட அரசாங்கம் என்ன சொல்லுது, மக்கள் விருப்பமே கிளாம்பாக்கத்துல இருந்து போறதா அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே.
நம்ம விருப்பம் அதுவா இருக்கப்ப அரசாங்கம் நம்ம விருப்பத்தெல்லாம் புரிஞ்சுதான் செயல்படுறதுனால.
கரெக்டா பண்றாங்க.
ஆமா.
ஓகே. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இந்த ரோட்ல பஸ் எல்லாம் பத்தி பேசிட்டு இருக்கோம்ல, இதுல வந்து இந்த சேலம் அஹ், தர்மபுரி வழியா கர்நாடகா போறதுக்கான அந்த நேஷனல் ஹைவேல ஒரு கொடூரமான விபத்து வந்து நடந்திருக்கு.
ம்.
அஹ், தொப்பூர் அப்படிங்கிற அந்த பகுதியில அந்த ஒரு நாலஞ்சு வாகனங்கள் லாரி வந்து ஒன்னோட ஒண்ணு மோதி அது ஒரு லாரி வந்து கவுந்து அந்த பள்ளத்துக்குள்ளே விழுகுது. அந்த இடத்துல மட்டுமே இதுவரை நூற்றுக்கணக்கான விபத்துகள் கடந்த சில ஆண்டுகள்ல நடந்திருக்கான். எவ்வளோ சொல்லியும் நேஷனல் ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் இதை கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. இதுல நான்கு பேர் வந்து பரிதாபமா வந்து உயிரிழந்திருக்காங்க. இனிமையாவது வந்து நெடுஞ்சாலைத்துறை இதை கண்டு கண்டுக்கிட்டு அதை வந்து நடவடிக்கை எடுக்கணும்.
நேத்து வந்து ஒரு தனியார் செய்தி தொலைக்காட்சி பத்திரிகையாளர் மீது ஒரு கொடூரமான தாக்குதல் வந்து நடத்தப்பட்டிருக்கு. காரணம் என்னன்னா அவர் பல செய்திகளை சொல்லிட்டார் அப்படிங்கிறது காரணம் தான். இப்ப விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க காவல்துறை. ஆனா காவல்துறையிட்ட உதவி கேட்டிருக்காரு. ஆஹ் நேத்தே என்ன பண்ணிருக்காங்க, மதியானத்துல ஒரு வீடு எங்கன்னு விசாரிச்சுட்டு போயிருக்காங்க. உடனே அந்த ஏரியாக்காரங்க அவர்கிட்ட வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, போன நிறைய பேர் விசாரிக்க வராங்கப்பா, கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பான்னு சொல்லிடுறாங்க.
ம்.
உடனே அவர் வந்து காவல்துறை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி விசாரிச்சுட்டு இருக்காங்க, எப்படியா நீங்க பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்பயும் அலட்சியமா இருந்தாங்க.
நாலு மணி நேரம் முன்னாடியே இதை சொல்லியிருக்காரு.
ஆமா, அதற்கு பிறகு அந்த பொள்ளாச்சி பல்லடம் அருகே அந்த பெட்ரோல் பங்குக்கு போய் அவரோட காரை நிப்பாட்டி பெட்ரோல் போடுறப்ப அவர் வந்து ஒரு இருபது பேர் கொண்ட கும்பல் அஞ்சாறு கார்ல வந்திருக்காங்க. அதையும் உடனே அங்க இருக்க பக்கத்துல இருக்க காவல் நிலையத்துக்கு கால் பண்ணி சொல்றாரு, ஐயா என்னை எப்படியாவது காப்பாத்துங்கய்யா, இந்த மாதிரி இருபது பேர் இருக்காங்க, கையில ஆயுத ஆயுதங்கள்லாம் கூட இருக்கு, எப்படியாவது காப்பாத்துங்கய்யான்னு கதறாரு. அந்த ஆடியோ.
லைஃப் முடிஞ்சிருச்சு அவ்வளவுதான் அப்படின்லாம் சொல்றாரு.
ஆமா.
ரொம்ப ஒரு கவலையோட சொல்றாரு, ஒரு பயத்தோட. ஆனா அந்த எதிர்முனையில இருந்து வந்த ரிப்ளை ரொம்ப அலட்சியமா தான் இருந்தது, காவல்துறை கிட்ட இருந்து வந்தது.
அது ம்.
அஹ் இத்தனைக்கும் அந்த பக்கத்துல தான் காவல் நிலையம் இருந்திருக்கு. ஆனா வந்து அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நாலு மணி நேரம் முன்னாடியே என்னைய ஃபாலோ பண்றாங்கலாம் சொல்லியுமே ரொம்ப அலட்சியமா இருந்திருக்காங்க. நீ ஸ்டேஷனுக்கு வந்திருப்பா, ஸ்டேஷனுக்கு வந்திருப்பான்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா வந்து அவர் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லும் போது கூட ஸ்டேஷனுக்கு வந்துருன்னா இருபது பேர் சுத்தி நிற்கும் போது அவர் எப்படி ஸ்டேஷனுக்கு வருவாரு?
ம். ம்.
அதுக்கப்புறம் சரமாரியா வந்து அவரை வெட்டியிருக்காங்க. பல இடங்கள்ல வந்து அவருக்கு வெட்டுக்காயம் ஏற்பட்டு இப்ப மருத்துவமனையில வந்து கோவையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஆமா.
சீக்கிரம் அவர் மீண்டு வரணும்.
ஏன்னா
ஆனா வந்து காவல்துறையோட அலட்சியம் வந்து இதுலயே வந்து வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிருக்கு.
அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெட்டியிருக்கிறதா வந்து சொல்றாங்க. அந்த வீடியோ காட்சிகளை பார்த்தாலே நமக்கு ரொம்ப பதறுது, நெஞ்சம் பதறுது. அந்த கடைசியில அந்த உயிர் பயம் இருக்குல்ல, அந்த ஆடியோல பேசுறப்பயே வந்து தெரியுது எவ்வளவு தூரம் அவர் பயந்து போயிருந்தாருன்ட்டு.
ம்.
என்ன காரணம் வந்து சொல்றாங்கன்னா, காமநாயக்கன் பாளையம் அங்க வந்து இல்லீகலா பார் நடந்திருக்கு. அந்த பாரை இல்லீகலா பார் நடக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து செய்தி வந்து வெளியிட்டுட்டே இருந்திருக்காரு. அதனால அந்த பார் உரிமையாளருக்கும் இந்த நேச பிரபு அப்படிங்கிற அந்த பத்திரிகையாளருக்கும் தொடர்ந்து வந்து பிரச்சனை நடந்துகிட்டே இருந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி தனிப்பிரிவு காவலர் சபின் அவர் வந்து அவரும் வந்து லஞ்சம்லாம் வாங்கியிருக்காரு நிறைய ஹோட்டல்ல. அதை வந்து காட்சிப்படுத்தி வெளிப்படுத்தியிருக்காரு. அதனால நிறைய இடங்கள் ஒரு செய்தியாளர்னா இப்ப நம்மளே பல இடங்கள்ல உண்மை என்னங்கிட்ட சொல்லிட்டு தானே இருக்கும்.
ம்.
அதனால பல பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு. இப்ப காவல்துறை யார் பண்ணாங்கிறத விசாரிச்சுட்டே வந்து இருக்காங்க. இது வரைக்கும் அஞ்சாறு காரணம் நேரம் நம்பர் பிளேட்லாம் எடுத்துருக்கலாம். எல்லாருக்கும் சிசிடிவி வச்சிருக்கிறதா வந்து சொல்றாங்க. இத்தனைக்கும் நடந்த ஒரு பெட்ரோல் பங்கு, அவர் அந்த வெட்ட போறப்ப பெட்ரோல் பங்கோட அலுவலகத்துலலாம் போயிருக்காரு, யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு.
ம்.
அதையும் மீறி அந்த கும்பல் வந்து வெறித்தனமா தாக்கி இருப்பிருக்காங்க அவரை.
ம்.
இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் மு க stalin கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ம்.
இந்த
கண்டனம் தெரிவிச்சு மூணு லட்ச ரூபா நிதி உதவி வந்து அறிவிச்சிருக்காரு.
ம்
காவலர் மீது, அந்த ஆய்வாளர் மீது அந்த நடவடிக்கை எடுப்போம்லாம் சொல்லியிருக்காரு. ஆனா அவங்க எப்படி நடவடிக்கை எடுத்திருக்காங்க பாருங்க, எவ்வளோ ஒரு அலட்சியமா இருந்திருக்காங்க.
இல்ல இப்ப உடனடியா சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க.
ம். சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா வந்து ஒரு அருவாளை எடுத்துட்டு வந்து இருபது பேர் சுத்தி நின்று வெட்டுற காட்சிகள்லாம் வந்து நம்ம எப்பயாவது தான் பார்ப்போம், சினிமால தான் அடிக்கடி பார்ப்போம். இப்போ வந்து ஒரு பத்திரிகையாளருக்கே வந்து அது நடந்திருக்கு.
முக்கியமா நார்த் இந்தியாவில தான் வந்து பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னா சொல்லுவாங்க. பட் தமிழ்நாட்டிலே இந்த சூழல் வந்து மாறிக்கிட்டு இருக்கு. இங்க பார் டெண்டர் எடுக்கிறது, பார் நடத்துறது யாருங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும்.
ம்.
இப்போ உண்மையான செய்திகளை வெளியிட்டா இதான் பத்திரிகையாளருக்கு நிலைமையா அப்படின்னு தான் தோணுது.
ஆமா, முன்கள பணியாளர்களெல்லாம் அறிவிச்சார் முதல்வர். இப்போ வந்து பத்திரிகையாளர்களுக்கும் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றணும் அப்படிங்கிறதான் பத்திரிகையாளர்களோட கோரிக்கையா இருக்கு. அவங்க பாதுகாப்பை உறுதிப்படுத்துற வகையில அதையும் பார்க்கணும்.
பல்லாவரம் தொகுதி எம்எல்ஏ கருணாநிதி, அவருடைய மகன் ஆண்டோ மதிவாணன், மருமகள் மர்லினா, அவங்க ரெண்டு பேரும் அவங்க வீட்டுல வேலை செஞ்ச பதினெட்டு வயது நிரம்பிய பணிப்பெண்ணை ரொம்ப கொடூரமான முறையில தாக்குதல் நடத்திருக்காங்க. ஜாதி ரீதியா வந்து பேசியிருக்காங்க. அதனால அந்த பெண் வந்து வெளியில சொன்னதுனால உலகத்துக்கு இந்த செய்தி வந்து தெரிய வந்தது. இப்ப அவங்க மேல வந்து ஆறு வழக்குகளும் போடப்பட்டிருக்கு இந்த மதிவாணன் மர்லினா மேல. இப்ப காவல்துறை அவங்க அப்ஸ்கான் ஆனதுனால மூன்று தனிப்படை அமைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்களாம்.
ம்.
இந்த சூழல்ல அவங்க எங்க போனாங்கன்னே தெரியாத சூழல்ல அவங்க தரப்புல இருந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஜாமீனுக்கு அப்ளை பண்ணிருக்காங்க உயர்நீதிமன்றத்துல.
ஓகே, அப்போ வழக்கறிஞர் போய் பார்த்துருப்பாரு.
உயர் அது அது தெரியல, மேபி வழக்கறிஞரா கூட ஸ்டெப் எடுத்திருக்கலாம்.
ம். ம்.
ஆனா கையெழுத்து எப்படி வந்திருக்குங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே.
அது ரெண்டு கையெழுத்து போட்டால் தானே உயர்நீதிமன்றத்துல வரும்.
ஆ ஆ. ம். ம்.
சரி, அதெல்லாம் மாயாஜாலமும் நடக்கும் திராவிட மாடல் ஆட்சியில.
ம்.
சரி, என்னன்னா உயர்நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்துக்கு நீங்க ஜாமீன் வந்து அவங்க சரணடைகிறப்ப அந்த சூழலை பார்த்து நீங்க கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அறிவுறுத்திருக்காங்க.
ஓ.
எப்ப சரணடைவாங்கன்னு தெரியல. ஏன்னா அப்ஸ்கான் ஆயிட்டாங்க, ஸ்காட்லாந்து போலீஸ்னால கண்டுபிடிக்க முடியாது, திணறிக்கிட்டு இருக்காங்க மூணு தனிப்படையும்.
ம். ஒருவேளை ஸ்காட்லாண்ட் எதுவும் போயிருப்பாங்களோ?
மேபி அங்க கூட போயிருக்கலாம்.
அங்க கூட போயிருக்கலாம். ஏன்னா ஆ.
ஏன்னா புடிச்சிட்டு வரணும்ல, மூணு கிட்டத்தட்ட பத்து நாட்கள் ஆக போகுது.
ம்.
அதனால டைம் எடுத்து தான் கண்டுபிடிக்க முடியும்.
கொஞ்சம் டைம் கண்டிப்பா ஆகும், டைம் ஆகும்.
ஆனா முயற்சி பண்ணாமல, அந்த மூணு தனிப்படையும் முயற்சி பண்ணாமல கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி எங்க இருக்காங்கன்னு தெரியல.
ஆமா, இத்தனைக்கும் அந்த திமுக எம்எல்ஏ கருணாநிதி கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணல. அந்த அவர் பையனுக்கும் சரி மருமகளுக்கும் அவர் விட்டுட்டாரு.
ஆஹ்
நீங்க எந்த ஹெல்ப்பும் பண்ணலைன்னா கூட
எந்த ஹெல்ப்பும் பண்ணல. சட்டத்தை நிலைநாட்டணும், நேர்மையா இருக்கணும், நியாயமா இருக்கணும் அவர் பாத்துக்கிட்டு இருக்காரு.
அவரு ரொம்ப போராடுறாரு அதுக்காக. ஆனா வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு பிடிக்கிறது.
ம்
இதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து இந்த பாஜக காரங்க வந்து ஒண்ணு பெண்களுக்கு பாலியல் தொல்லை கொடுக்கறது, இல்ல பெண்களை தாக்குறது, இதே தானே வேலையா வச்சுட்டு இருந்தாங்க.
ம்.
என்னடா இந்த வாரம் லிஸ்ட் வரலையேன்னு பார்த்தா இந்த வாரம் ஒரு குரூப் வந்திருக்கு.
ம்.
என்னன்னா அவங்க கட்சிக்குள்ளே தாக்கிட்டு இருந்திருக்காங்க.
ம்.
பிரதமர் மோடி வந்தார்ல பத்தொன்பதாம் தேதி, அன்னைக்கு வந்து ஆள் கூட்டிட்டு வர்றதுக்கு ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்கு. அதுல வந்து அந்த மாவட்ட துணைத் தலைவர் ம் வருவாங்கல்ல, ஆமா, என்னன்னு தெரியல அது.
ஆள் கூப்பிட்டு வந்தாங்களா? என்னப்பா அவர் வந்தாலே ஆட்கள் வருவாங்கப்பா. இந்த தவற இந்த தகவலே தவறா இருக்க மாதிரி எனக்கு தோணுது.
ஆமா, ஆனா வந்து அவங்க கிட்ட விசாரிச்சா இதான் சொல்றாங்க.
ஒரு கரிஸ்மா லீடருங்கிறாங்க, காசு கொடுத்தா கூட்டு வருவாங்க.
சரி அதானே இல்ல இதை ஆமா கண்டிப்பா அதுக்கு தனிப்படை வந்து திராவிட மாடல் அரசு அமைப்பாங்க.
இதை முதல்ல விசாரிக்கணும். தனிப்படை, இது ஒரு தனிப்படை அமைங்க.
இதுல இன்னொரு விஷயம் என்ன, என்ன சொல்றாங்க அவங்க கட்சியில விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, கோட்டூர்புரத்துல ஆண்டாள் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்க பாஜக மாவட்ட துணைத் தலைவரா இருக்காங்க.
ம்.
இவங்களோட இவங்களும் அந்த பாஜக மகளிர் அணி நிர்வாகி நிவேதான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் ஆளை கூட்டு வர்றதுல பஞ்சாயத்து ஆயிடுச்சான்.
ம்.
அதுல வந்து ரெண்டு பேருக்கும் அங்க வந்து சண்டை நடந்திருக்கு. பிரதமர் மோடி இருபத்தொன்னாம் தேதி இங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் இந்த பஞ்சாயத்து வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிருக்கு. ஆண்டாள் அவங்களோட வீட்டுக்கு நேரடியா வந்து இந்த நிவேதா, அப்புறம் இன்னொரு நிர்வாகி கஸ்தூரி, அதே மாதிரி பாஜகல மாநில அளவுல விளையாட்டு பிரிவுக்கு தலைவரா வந்து அமர் பிரசாத் ரெட்டின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காராம்.
இப்போ கூட கொஞ்ச நாள் ஜெயில இருந்துட்டு வந்தாரு.
ஆஹ் அவரு தான் நினைக்கிறேன். அவரு ஆமா அவரே தான். அவரோட டிரைவர் ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்க எல்லாம் சேர்ந்து போய் ஒரு மூன்று
ம். அவர் டிரைவர் இல்லப்பா, அவரும் இந்த மாவட்ட அளவுல பொறுப்புல இருக்காரு.
ஸ்ரீதர் அவர் இருப்பாரு. டிரைவர்லாம் எல்லாரையும் சேர்த்துக்க வேண்டியதான் கட்சியில ஆள் பத்தலைன்னா.
பொறுப்பு கொடுக்க வேண்டியதான், செத்தது மட்டும் இல்லப்பா.
ஆமா, அதனால வந்து எல்லாரையும் வந்து கூட்டிட்டு போய் அங்க வந்து அவங்க ஆண்டாளையும் சரி அவங்களோட சகோதரி தேவியையும் வந்து தாக்கியிருக்காங்க கடுமையா. இப்ப அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க ஹாஸ்பிட்டல்ல.
ம்.
இப்ப வந்து இதுக்கும் தேடிக்கிட்டு இருக்காங்க தனிப்படை அமைச்சு.
உமா பிரசாத் ரெட்டியா?
அமர் பிரசாத் ரெட்டி வந்து இதுல பின்னணி இதுவா இருந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஒன்பது பிரிவுகள்ல வன்கொடுமை தடுப்பு சட்டம் உட்பட ஒன்பது பிரிவுகள்ல வந்து வழக்கு போட்டிருக்காங்க. டிரைவரை மட்டும் கைது பண்ணியிருக்காங்க. அந்த பாஜக தான் அவரும், அவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
இவரை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க இந்த அமர் பிரசாத் ரெட்டிங்கிறவரை
இப்ப தமிழ்நாடு காவல்துறை என்னதான் பண்ணுது? ஒருத்தர் வந்து இல்ல உயிர் போகுது வாங்க வாங்கினாலும் வரமாட்டேங்கிறாங்க.
தேடிக்கிட்டே இருக்காங்களே. ம்
புகார் கொடுத்து அஞ்சு நாள் கழிச்சு அவங்க சாவகாசமா எல்லாம் பேக் பண்ணி ஊருக்கு எடுத்துட்டு போய் கண்டுபிடிக்க மாட்டேங்கிறாங்க. என்ன சரி ஓகே, நிறைய வேலைகள் இருக்கும் போல இருக்கு.
ம் வேலைகள் அந்த பந்தோபஸ்து, எலெக்ஷன் பந்தோபஸ்து, கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல், இதுல பந்தோபஸ்து, அந்த மாதிரி நிறைய வேலைகள்.
ஏன்னா எலெக்ஷன் வருதா இல்லையா, பந்தோபஸ்து வேலைகள்னால இதெல்லாம் கவனிக்க முடியல. அதுக்கப்புறம் நேத்தோட கோயம்பேடு அங்க போயிட்டு அங்க மக்களுக்கு மக்களுக்காக கிளாம்பாக்கத்துல எல்லாம் விருப்பத்துக்கு ஏற்றலாம் குவிஞ்சிருப்பாங்க.
கோயம்பேடு மக்களுக்காக, மக்கள் விருப்பத்துக்காக வந்து இந்த கோயம்
அதனால அங்க அதனால நிறைய பணிகள் இருக்கா இல்லையா காவல்துறைக்கு?
அங்க ஆமா, பிரதமர் மோடி வேற மூணு நாள் வந்தாரு. அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறம் தேடுவாங்க.
ஒரு ரெஸ்ட் எடுத்து பொறுமையா தேடுங்க.
ம்
திமுக முன்னாள் கோவை மேற்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணன், இவர் வந்து சில மாதங்களுக்கு முன்னாடி தான் அந்த பதவியிலிருந்து இறக்கப்பட்டாரு. அதற்கு பிறகு பொது நிகழ்ச்சியிலலாம் கலந்துக்கவே இல்லையா, யார்ட்டையும் முகம் கொடுத்து பேசுறது இல்லைன்னு சொன்னாங்க. இந்த சூழல் வந்து இன்னைக்கு காலையில அவரோட வீட்டுல தற்கொலை பண்ணிக்கிட்டாரு கிருஷ்ணன்.
ம்.
அவருடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே சோகமா இருக்காங்க. காரணம் என்னன்னா குடும்ப பிரச்சனை காரணமா தற்கொலை பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க.
ஓகே. அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து அதிமுகல முன்னாள் அமைச்சரா இருந்தவர் கே பி அன்பழகன், அவரோட இளைய மருமகள் பூர்ணிமா, அவங்க வந்து பூஜையில விளக்கேத்தும் போது அவங்க சேலையில வந்து தீ பத்து பத்திக்கிட்டதா சொல்றாங்க. அதனால அறுபது சதவீத காயங்களோட வந்து அவங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுமே வந்து உயிரிழந்திருக்காங்க. அதனால கே பி அன்பழகன் குடும்பமே வந்து சோகத்துல வந்து மூழ்கியிருக்காங்க.
உலகத்துக்கு இப்ப தேவையானது வள்ளலாருடைய கருத்து தான். பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னு சொல்லிட்டு கொள்கையெல்லாம் தூக்கி பிடிச்சவர், மத நல்லிணக்கத்தை வந்து சொன்னவர், சமூக ஒற்றுமையை வந்து பேசினவர் தன்னுடைய பாடல்கள் மூலமாக. இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி மூணாவது தைப்பூச விழா கோலாகலமாக எல்லா இடங்களையும் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
முக்கியம் வள்ளலார் முருகனை கும்பிட்டதுனால வடலூர்ல கோலாகலமாக கொண்டாடப்படுது. பக்கிரான் அப்படிங்கிற இஸ்லாமியர் இருபது ஆண்டுகளாக தொடர்ந்து இந்த சமயத்துல, ஏன்னா வள்ளலாருங்கிறப்பவே எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுக்க சொன்னவர் தானே, இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்காங்க சத்தியஞான சபையில.
ம். ம். ம்.
அவர் இந்த தைப்பூசத்துக்கு என்ன பண்ணுவாராம், பக்கிரான் அப்படிங்கிற இஸ்லாமியர் பத்து கிலோ காய்கறி, அதை தாண்டி இருபத்தஞ்சு கிலோ அரிசி ஐம்பது மூட்டை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இது இருபதாவது ஆண்டாவும் கொடுத்துருக்காரு அவர்.
ம். மத நல்லிணக்கத்துல சான்று.
மத நல்லிணக்கத்துக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு.
அதே மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம், அந்த பாபர் மசூதிக்கு பதிலா இன்னொரு இடம் கொடுத்து சொல்லியிருந்தாங்க உச்சநீதிமன்றம். அந்த இடத்துல கூட விவசாயம் பண்ணி இந்து மக்களுக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த வழக்குல அஹ், பயணிச்ச இஸ்லாமியர்களே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து மத நல்லிணக்கத்துக்கு ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து இந்த ராமர் கோயிலை ஒட்டி நிறைய விஷயங்கள் வட இந்தியாவில் வந்து நடந்துட்டு இருக்கு. குறிப்பா மகாராஷ்டிரால நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அந்த மிரா ரோடு அப்படிங்கிற பகுதியில் அதை சோட்டா காஷ்மீர்னு அழைப்பாங்க, நிறைய இஸ்லாமியர்கள் அடர்த்தியான பகுதி. அங்க வந்து காவி கொடி எடுத்துட்டு போய் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷங்கள்லாம் போட்டதுனால இரு தரப்புக்கும் வந்து கைகலப்பாயி அஹ் அங்க வந்து புல்டோசர்லாம் வச்சு மகாராஷ்டிரா கவர்மெண்ட் வந்து இஸ்லாமியர்களோட கட்டிடங்கள்லாம் இடிச்சிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இந்த இந்துத்துவ அமைப்பினருமே அங்க போய் அடிச்சு உடைக்கிற காட்சிகள் இன்னைக்குமே நிறைய வந்துகிட்டு இருக்கு.
ம். ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது அவங்கெல்லாம் கெஞ்சுறாங்க எங்க கடையை விட்டுருங்கன்னு, அப்பயும் கூட வந்து அடிச்சு உடைக்கிற காட்சிகள் எல்லாமும் அங்க நடக்குது.
ஆமா, இந்துத்துவாக்காரங்க வந்து இப்போ இஸ்லாமிய கடையில உடைக்கிறாங்க, அடிக்கிறாங்க.
ம்.
பதிமூணு பேர் மேல வழக்குகள் போடப்படுது. எந்த பதிமூணு பேர்னா இஸ்லாமிய பதிமூணு பேர் வழக்கு போடப்படுது. அந்த பதிமூணு பேர் வீடுகளும் இடிக்கப்படுது.
ம்.
காரணம் என்னன்னா அவங்க சட்டவிரோதமா கட்டியிருக்காங்களாம்.
ம்.
பட் இந்துத்துவா மேல எந்த நடவடிக்கை எடுத்தாங்கிறது ராமருக்கு தான் வெளிச்சம்.
இவ்வளவு நாள் வந்து அது ஆமா. இன்னொரு விஷயம் வந்து அந்த அங்க வந்து தேவேந்திர ஃபட்னாவிஸ் தான் கையில வச்சிருக்காரு ஆட்சியை. ஏக்நாத் ஷிண்டே சும்மா ஒரு அஹ், பொம்மை முதல்வராக தான் இருக்காரு. இங்க உள்ள ஓபிஎஸ் வந்து துணை முதல்வர் பதவியை தான் டம்மின்னாரு.
ம்.
அங்க முதல்வர் பதவியே டம்மியா தான் இருக்கு.
ம்.
இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் வந்து சட்டம் ஒழுங்கு இதனால வந்து ஒரு பக்கம் சீர்குலைஞ்சிட்டு இருக்கு மகாராஷ்டிரால. இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா மராத்தா ரிசர்வேஷன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து மராத்தா சமூக மக்கள் பின்தங்கி இருக்கிறதுனால கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் பதினாறு சதவீத இடஒதுக்கீடு தரோம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அரசு சார்பில்.
ம்.
ஆனா அது இப்போ வரையும் வந்து நிறைவேற்றப்படல. அதனால வந்து மனோஜ் ஜராங்கே அப்படிங்கிறவர் வந்து உண்ணாவிரதம்லாம் இருந்தாரு நம்ம சொல்லியிருந்தோம் ஷோல. இப்ப ஜனவரி இருபதாம் தேதி அவர் ஜல்னா மாவட்டத்துல இருந்து கிளம்பி ஒரு பேரணியா வராரு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவருக்கு அமோக வரவேற்பு வந்து இருக்கு.
ம்.
நேத்து பூனே வந்தாரு, பூனேவே ஸ்தம்பிச்சிருச்சு. அந்த காட்சிகளை பார்க்கும்போது அவ்வளோ மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா அவர் பின்னாடி வந்திருந்தாங்க. அங்க பூனேல பேசும்போது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாளைக்கு நம்ம மும்பை போறோம், இருபத்தாறாம் தேதி மும்பை போறோம், அங்க வந்து ரெண்டு கோடி மக்கள் நமக்கு வந்து ஆதரவளிக்க போறாங்க, நம்ம சமூக மக்கள், மும்பையே ஸ்தம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
மும்பை அரசு வந்து, அதாவது மகாராஷ்டிரா அரசு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதே ஒரு கேள்வியா இருக்கு. ஏன்னா அன்னைக்கு குடியரசு தினம் வேற. அது மட்டும் இல்லாம இருபத்தாறாம் தேதியில இருந்து அவர் வந்து தொடர் உண்ணாவிரதமும் இருக்க போறேன், கால வரையற வரையற்ற உண்ணாவிரதம் சொல்லியிருக்காரு.
ஒரு மகாராஷ்டிரால ஒரு பதற்றத்தை தான் வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்னொரு பக்கம் ஊபியில வந்து அந்த ராமர் கோயில் தொடங்கினாங்கல்ல, இன்னைக்கு முதல் நாள்ல மட்டுமே உண்டியில மூன்றரை கோடி ரூபா வந்து பணம் கலெக்ட் ஆயிருக்கான்.
ம் ம்
பக்தர்கள் வந்து லட்சக்கணக்காக குஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்களாம். காலையில ஏழு மணிக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் பதினொன்றரை வரைக்கும், அதற்கு பிறகு ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு இரவு ஏழு மணி வரைக்கும். ஆனா நள்ளிரவு ரெண்டு மணி ஒரு மணிக்கு அந்த லைன்ல நிக்கிறாங்களாம்.
ம்
காலையில ஏழு மணிக்கு ராமரை, பாலராமரை தரிசனம் பண்றதுக்காக.
ஓகே.
இப்ப என்னன்னா வெங்கடாஜலபதி அவர் தான் வந்து நிறைய வாங்குவாங்க.
ம்
ஆனா ரெண்டுமே திருப்பதிக்கும் இப்ப ராமர் கோயிலுக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டின்லாம் சொல்ல முடியாது.
ம் திருப்பதி. ம் போட்டி வந்திருக்கா? ம்
ஏன்னா ரெண்டு பேருமே வந்து அவதாரம், விஷ்ணுவோட அவதாரம் தானே.
ஆமா. இன்னொரு விஷயம் வந்து இந்த ராமர் கோயிலை பத்தி பேசும்போது, அந்த அயோத்தியால வந்து அதிகமா வந்து இஸ்லாமிய மக்கள் தான் இருந்தாங்க.
ம்.
பாபர் மசூதி இடிப்புக்கு அப்புறமே தொடர்ச்சியா அப்பப்ப அவங்க வந்து அங்கிருந்து வெளியேற்றப்பட்டு வெளியேறிடுவாங்க அவங்களே, எங்களுக்கு இங்க நெருக்கடியா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வந்து செய்திகள்லாம் பார்த்திருக்கோம்.
ம்.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் அங்க உள்ள மக்கள் வந்து எங்களுக்கு அச்சுறுத்தல் அதிகமாயிடுச்சுன்னு கிளம்புனாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து அங்கிருந்து திரும்ப கிளம்ப ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அந்த பகுதியில இஸ்லாமியர்கள் இல்லாத வகையில தான் மாறிட்டு இருக்கு அப்படிங்கிறது அங்கிருந்து வர செய்தி.
ம். இன்னொன்னு வந்து அவங்க பேரெல்லாம் கூட மாத்திக்கிறாங்களாம். ஏன்னா அச்சுறுத்தல் இருக்குங்கிறதுனால அவங்க பேரே வந்து ராணி, இந்து பேர்களா வந்து வச்சுக்கிறாங்களாம்.
ம்
ஓகே, எது எப்படியோ இந்தியா வந்து ஒரு மதச்சார்பற்ற ஒரு நாடு தான். மதச்சார்பற்ற அந்த கொள்கையின்படி தான் ஆட்சி வந்து இங்க நடக்குது. அதெல்லாம் தாண்டி சட்டத்தின்படி தான் நடந்துகிட்டு இருக்காங்க. சில பேர் அப்படி சொல்லிட்டு இருக்காங்க.
ம் ஆமா.
பட் அதுக்கு ஆட்சியாளர்கள் என்ன செய்வாங்க?
ம் ஆமா.
அவங்க நடுவில் தானே ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா. இன்னொரு விஷயம் வந்து சோகமான ஒரு விஷயம்தான். உத்தரகாண்ட்ல வந்து சில பேர் சொன்னதை நம்பி மூட நம்பிக்கையால தன்னோட ஏழு வயது சிறுவனை வந்து ஒரு பெற்றோர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரத்த புற்றுநோய் சரியாகணும்னா நீங்க வந்து கங்கையில கொண்டு போய் அஞ்சு நிமிஷம் வந்து மூழ்கடிச்சுட்டு மந்திரம் சொல்லுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை நம்பி அந்த பெற்றோர் வந்து அந்த சிறுவனை வந்து அஞ்சு நிமிஷம் தண்ணிக்குள்ளே வச்சிருந்திருக்காங்க. வெளியே எடுக்கும்போது அந்த சிறுவன் வந்து உயிரிழந்துட்டாரு. இதெல்லாம் எங்க போய் சொல்றதுன்னே தெரில, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு இதை பார்க்கும்போது. சில பேர் இந்த மூட நம்பிக்கையில பணத்துக்காகவும் சில சாமியார்கள் வந்து இதை பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுங்க சரியாயிடும்னு. பட் அறிவியல் ரீதியா தான், மருத்துவ ரீதியா தான் வந்து நம்ம சரி பண்ண முடியும்.
மூட நம்பிக்கையில மூழ்கி போயிருக்கு.
ம்.
பல மாநிலங்கள். இதெல்லாம் எதிர் எதிர்த்து விழிப்புணர்வு வந்து செய்யணும். ஆட்சியாளர்கள் விழிப்புணர்வு செய்வாங்களா?
ம்.
விழிப்புணர்வு ஆயிட்டாங்கன்னா வாக்குகள் வராதுன்னு உங்களுக்கு தெரியும். அதனால இதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
ரொம்ப அந்த காட்சிகள்லாம் பாக்குறப்பவே
கஷ்டமா இருக்கு மனசு.
நிர்மலா சீதாராமன் கடந்த பல வருடங்களாக அவங்க தான் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்வாங்க. அந்த உரையை ஒரு மணி நேரத்துக்கு மேல பேசுவாங்க. நீண்ட நெடிய உரையை கேட்டுக்கிட்டே இருக்கலாம், பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த கமாண்டிங்கா பேசுறதா இருக்கட்டும், அந்த இந்தியா மேல வரணும்னு சொல்லிட்டு அந்த ஒவ்வொரு திட்டமும் சொல்றப்ப அடடா பத்தி இல்ல எவ்வளவு திருக்குறள் சொல்லுவாங்க.
ம். திருக்குறள்லாம் வேற சொல்லுவாங்க, அதுக்காக வேற.
ஆமா, கம்பராமாயணம் சொல்லுவாங்க, அப்புறம் ஆனியன் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஐயோ அதுல வராது, பட்ஜெட்ல சொல்ல மாட்டாங்க.
அது பட்ஜெட்ல அது வேற.
அது அது விவாதம் போது தான் சொல்லுவாங்க.
ஆ.
பட்ஜெட் வந்து சூப்பரா தான் பேசுவாங்க.
ம்.
இந்த டைம் எனக்கு ஒரே கஷ்டமா இருக்குப்பா.
ம்.
ஏன்னா இடைக்கால பட்ஜெட் தான் தாக்கல் செய்ய போறாங்க. அதனால நீண்ட நெடிய உரை இருக்காது, கம்மியா தான் பேசுவாங்க.
கொஞ்சம் கம்மியா தான் பேசுவாங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அதை நினைச்சு கஷ்டமா தான் இருக்கு. ஆனா என்னன்னா இன்னைக்கு அல்வா கிண்ட ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
பட்ஜெட் போடுறாங்கன்னா முன்னாடி அல்வா கிண்டுவாங்க, அப்புறம் அல்வானா இன்னைக்கே கொடுப்பாங்க.
அப்புறம் கொடுப்பாங்க அல்வா, இன்னைக்கு கொடுப்பாங்க.
ஆஹ் இன்னைக்கு கொடுப்பாங்க. உனக்கு ஒண்ணுன்னு எதிர்பார்க்கறியா?
நமக்கெல்லாம் வராது, அது ஒரு சின்ன சட்டி அது வரும்.
அது பிப்ரவரி ஒண்ணு வரும்.
ஆமா, அப்ப வந்து எல்லாருக்கும் கொடுப்பாங்க, நாட்டுல உள்ள நூத்தி நாற்பது கோடி பேருக்கும்.
நான் அல்வான்னு சொல்றது இனிப்புகள் கொடுப்பாங்கன்னு சொல்ல வரேன்.
ஆஹ்
நீ அல்வாங்கிற இந்த சட்டைரிக்கெல்லாம் சொல்ல வைத்திருக்கூடாது.
அப்படிலாம் நான் நினைக்கல, இனிமையான பட்ஜெட்டா இருக்கும் அது.
ஆஹ் இனிமையான பட்ஜெட் அப்படின்னு நான் சொல்ல வரேன்.
ம்.
ஆஹ் இப்ப என்ன சொல்ல வந்தேன், எதுக்கு இப்ப அல்வா கிண்டுறாங்க?
ம்.
ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கிண்டலாம் அதை. ஏன்னா நிதி ஆயோக் தலைவர் சுப்பிரமணியம் சொன்னாரா இல்லையா, ரெண்டு நாளைக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தாங்க ரெடியா பண்றாங்க.
ம். நாற்பத்தெட்டு மணி நேரம்
முழு ஆண்டுக்கான பட்ஜெட் ரெண்டு நாளுங்கிறப்ப இடைக்கால பட்ஜெட்டுங்கிறப்ப அரை நாளே போதும், இல்ல ஒரு நாள் கூட போதும்.
இல்ல இது இல்ல, இதுல ஒரு இது இருக்குல்ல, தேர்தலுக்கு முன்னாடி பட்ஜெட்டுங்கிறனால கொஞ்ச நாளாவே கிண்டிட்டு தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
எதுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி அல்வா கிண்டி? ஓ, நல்லா கிண்டுங்க, நல்லா கிண்டுங்க.
கிண்டுவாங்க. அந்த அது எல்இடிலலாம் எதுவும் போடுவாங்களா அந்த அல்வா கிண்டுறத?
அல்வா கிண்டுறது எல்இடி இதெல்லாம் போட மாட்டாங்க.
ஓ, இது போட்டோ மட்டும் தான் போடுவாங்க போல.
ம்
இன்னொரு விஷயம், இந்த நாடாளுமன்றத்துல தானே பட்ஜெட் வாசிச்சாகணும். போன வாட்டி நாடாளுமன்றம் கூட்டினப்ப என்னாச்சு, நாலஞ்சு பேர் உள்ள, ரெண்டு பேர் உள்ள குதிச்சு வந்தாங்க, ரெண்டு பேர் வெளியே இருந்து போராட்டம் பண்ணாங்க, கலர் புகையெல்லாம் தூவுனாங்க.
ம் புகைய தூங்குனாங்களா?
அங்க உள்ள பாதுகாவலர்கள் புகையை தூ புகையை அந்த இதை போட்டாங்க, அது புகையா மாறுச்சு. இது வந்து என்ன ஆயிருக்குன்னா, இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா நூத்தி நாற்பது சிஐஎஸ்எஃப் வீரர்களை இறக்கி பயிற்சியெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க.
ம்
இப்ப இருந்தே பயிற்சி எடுத்துக்கிட்டு பிடிக்கணும் செஞ்சாங்க.
எதுக்கு யாராவது ரெண்டு பேரும் தப்பிச்சு உள்ள போனா எப்படி பிடிக்கணும்? ஏன்னா எம்பிக்கள் அந்த வேலையை செஞ்சாங்க.
நமக்கு அதுவும் வந்து எதிர்கட்சி எம்பிகள் பண்ணிட்டாங்க, நம்ம ஆளுங்கெல்லாம் தெரிச்சு ஓடிட்டாங்க. அப்படிங்கிறனால இந்த வாட்டி வந்து நூத்தி நாற்பது பேரை இறக்கியிருக்காங்க.
ம்
ஆஹ் பலத்த பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க பட்ஜெட்டை ஒட்டி.
ஓகே, பாதுகாப்பு.
ஸோ அதுக்கு தயாராகிட்டு இருக்காங்க.
ஆமா, பட்ஜெட் உரை வேற முக்கியமா இருக்குல்ல, யாரும் டிஸ்டர்ப் ஆயிடக்கூடாது.
ஆமா ஆஹ் ஆமா.
ஆமா.
இன்னொரு பட்ஜெட்டு இங்கே தமிழ்நாட்டில் வந்து இது பிப்ரவரி ஆரம்பத்திலே வந்துடுது இல்லை இந்த பட்ஜெட்டு. இதை பார்த்துட்டு நம்மளும் பட்ஜெட்டை போட்டுடலாம் பிப்ரவரி ரெண்டாவது வாரத்துலேன்னு ஒரு பிளான் வச்சிருக்காங்களாம் தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ ரெண்டாவது வாரத்தில் பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்க வாய்ப்பு இருக்கு.
ம்
ஆளுநர் உரையோட ஆரம்பிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஜனவரியில நடக்க வேண்டியது
உரைய முழுசா முடிக்கணும். நடுவுல டக்குன்னு வந்து கோச்சுக்கிட்டு லெஃப்ட் ரைட்டு
பண்ணுவாரா பார்ப்போம்.
இன்னொரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. கேரளா ஆளுநர் வந்து மிக சுருக்கமா ஒன்றரை நிமிஷத்துல முடிச்சிட்டாராம்.
ஓ!
ஒரு நிமிஷம் பதினேழு செகண்ட்ல முடிச்சாலும் சர்ச்சையா இருக்கு.
ஓ!
என்னையா பிரச்சனை உங்களுக்கு? சீக்கிரம் முடிச்சாலும் பிரச்சனை, ஸ்கிரிப்ட்ல இருந்து சேர்த்தாலும் பிரச்சனை.
எல் ம்.
இந்த பிஜேபி ஆளாத மாநிலங்கள் என்ன பிரச்சனையே தெரியல. அந்த ஆளுநர்கள் கூட
ஆ ஏன் ஆளுநர் அவ்வளவு ஒர்க் பண்றாங்க. அவங்கள போய் ஏன் நீங்க இப்படி பண்றீங்க?
ஃபுல் பிஸியா இருக்காங்க.
ஆ ஆமா.
எவ்வளவு நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வாழ்க்கை வரலாறுலாம் படிக்க வேண்டியது இருக்கு.
வாழ்க்கை பாருங்க. ம்.
மகாத்மா காந்தி படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவருக்கு இவர் ஒண்ணுமே பண்ணலைங்கிற தரவுகள் எல்லாமே.
ம். ம். ஆமா.
அதனாலதான் நமக்கு தெரியுது, நமக்கெல்லாம் தெரியாது இல்ல, நம்ம சின்ன வயசுல இருந்து தப்பா சொல்லி கொடுத்துட்டாங்க போல தெரியுது.
ம். ம்.
ஆளுநருடைய கேட்கறோம், புத்திய கூர்மை ஆக்குறோம்.
ஆமா.
சரி, அப்படியே கர்நாடகா போனோம்னா கர்நாடகால பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திருக்காங்க.
ஆஹா.
ரெண்டாயிரத்தி மூணுக்கு பிறகே அமல்படுத்தவே கிடையாது. நீண்ட நாள் கோரிக்கை, வாக்குறுதி கொடுத்துருந்தது நாங்க காங்கிரஸ், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அமல்படுத்துவோம் அப்படின்னு சொன்ன மாதிரி பதிமூணாயிரம் பேருக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்திருக்காங்க.
ம். ம்.
இங்கேயும் தான் சொன்னாங்க, ஆனா அது நூறு பர்சன்ட் முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சு. நீங்க அடுத்த வருஷம் வாங்க. அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிச்சா பாப்போங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
அது முடிஞ்சிருச்சு.
ஆ.
தமிழ்நாடு அரசு நாங்க முடியலன்னு நாங்க சொல்லவே கிடையாது, இவங்க முடிச்சுட்டாங்க.
ம்.
ஆனா சட்டம் எங்க வந்துச்சு, ஜியோ வந்து எங்க வந்துச்சுங்கிறது தெரியல.
அது நூறு சதவீதம் முடிஞ்சிட்டதுனால இது உங்களுக்கு தெரியல, அவ்வளவுதான்.
அதான்
இல்லைன்னா தெரிஞ்சிருக்கும். இன்னொரு விஷயம் வந்து இந்த காங்கிரஸ் திமுக பத்தி பேசும்போது கார்கே வராராம் பிப்ரவரி பதிமூணாம் தேதி இங்க சீட்டு பேசி முடிக்கிறதுக்காக தமிழ்நாட்டுல.
ம் சீட்டு பேசுறது வராரோ இல்லையோ, முதல்ல இங்க சத்தியமூர்த்தி பண்ண ஒரு மீட்டிங் நடக்கிறதுக்காக வரணும்.
ம். ம்.
ஒரு மீட்டிங் நடக்க மாட்டேங்குது இங்க. அடுத்த ஆட்சிக்கு அவங்க தான் வரணும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க.
அவரே அவர் மேல உங்களுக்கு என்ன கோவம்? சத்தியமூர்த்தி பவன்ல எப்படி மீட்டிங் நடக்கும்? கட்டையெல்லாம் பறக்கும்.
சட்டதான் கிளியுமா?
ஆமா, அதனால வந்து பேசுறதுக்காக இங்க வராராம்.
ம்.
மம்தா வந்து ஏற்கனவே வந்து நான் வந்து தனிச்சுன்னு நேத்து சொல்லிட்டாங்க. அதுக்கு காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா கூட்டணியோட தூணே மம்தா தான் அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
உங்க நீங்க இல்லாம ஒரு கூட்டணியான்னு ஜெய்ராம் ரமேஷ் வந்து சொல்லியிருக்காரு.
அப்ப அப்ப ரெண்டு சீட் மட்டும் வாங்கிக்கோங்க.
ம், அதை வாங்கிட்டு நிக்க வேண்டியதானே, நீங்க ஜெயிச்சது ரெண்டு, அதை வாங்கிட்டு நில்லுங்கன்றாங்க. ஓகே, அதே மாதிரி மம்தா.
அது பிரச்சனை தான்.
ம்.
நேத்து வந்து ஒரு உங்க கார் விபத்து வந்து நடந்திருக்கு. ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டு வரப்ப கார் விபத்து. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னோட டிரைவரால தான் நான் உயிர் பிழைச்சேன், அவர் தான் டக்குன்னு ஹேண்ட் பிரேக் போட்டாரு. அந்த கான்வாய் போய்கிட்டு இருக்கப்ப எதிர் எதிர்பாராத விதமாக ஒரு கார் குறுக்கால வந்துருச்சான் வேகமா. இங்க டக்குன்னு அந்த டிரைவர் ஹேண்ட் பிரேக் போட்டதுனால அப்பயுமே இந்த ஸ்பீடா போய்கிட்டு இருக்கப்ப அது கான்வாய் எவ்வளவு வேகமா போகணும் நமக்கு தெரியும்ல, சீட் பெல்ட் போட்டிருந்தாங்க, முன்னாடி இருக்கையில தான் உட்காந்துருக்காங்க.
ம்.
டக்குன்னு போய் அவங்க தலை மட்டும் அடிச்சிருக்கு. இப்ப stalin தான் வந்து ஆறுதல்லாம் சொல்லியிருக்காரு.
ஆமா, லேசான காயங்கள் தான், சீக்கிரம் அவங்களும் மீண்டு வரட்டும். பிரான்ஸ் அதிபர் இமானுவல் மேக்ரான் வந்து இங்க இந்தியாவுக்கு இப்போ வந்து இறங்கிட்டாரு.
ம்.
இன்னைக்கு ஜெய்ப்பூர்ல வந்து கொஞ்சம் சுத்திலாம் பாக்குறாராம். நாளைக்கு வந்து பிரதமர் மோடியோட அஹ், அங்க குடியரசு தின விழால வந்து கலந்துக்கிறாரு.
ஜெய்ப்பூர் வந்திருக்காரா? ஊப்பி வரலையா?
யூபியோட ஜெய்ப்பூர்ல அந்த அரண்மனைலாம் நல்லா இருக்கும்ல. ஓ
என்ன சார், என்ன நீ பேசிக்கிட்டு இருக்க?
இல்ல இல்ல ப்ரோ, இமானுவல் மேக்ரான் ப்ரோ, அதையும் நீங்க பார்க்கணும்ல.
ஏய், பிரச்சனை ஆயிடும் பாத்துக்க. ஓ, சரி சரி,
இமானுவல் மேக்ரான் வந்து இங்க ஜெய்ப்பூர் வந்திருக்காரு. அடுத்து வந்து டெல்லி போறாரு.
டெல்லி போறாரு.
அங்க வந்து சிறப்பு அழைப்பாளரா கலந்துக்கிறாரு.
பள்ளி இடைவேளையில் ஃப்ரெண்ட் ஒன்
ஆமா மச்சான், நான் பார்த்தேன், நம்ம பெஞ்சை மாத்திட்டு இருந்தானுங்க.
ஃப்ரெண்டு டூ கோமா வரானா. இந்த மாதிரி பிரச்சனையே கேட்டுட்டு இருந்திருக்கலாம் வாழ்க்கை முழுக்க. அதாவது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. ஏன்டா மனசுல இவ்வளவு வன்மத்தை வச்சுக்கிட்டாடா?
டீம் லஞ்சு டீம் அவுட்டுன்னு ஒண்ணு மண்ணா பழகிட்டு இருக்கீங்க.
பட்ஜெட் தயாரிப்பில் மரபுப்படி நடைபெற்ற அல்வா தயாரிக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்ற ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தி.
நல்ல வேளை அல்வா தயாரிப்பு நிகழ்ச்சியை பெரிய எல்இடி ஸ்கிரீன் வைத்து தெருவுக்கு தெருவு காட்டணும்னு சொல்லல.
மக்களுக்கு இருக்கும் ஆர்வம் தலைவர்களுக்கு இல்லை.
இந்தியாவில் சிக்கல்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது வந்து stalin க்கும்
ம். எடப் ஓ.
அமித்ஷாவுக்கும் கொடுக்கலாம். காரணம் என்னன்னா, உள்துறை அமைச்சர் amit shah பல மாநிலங்கள்ல வந்து ராமரை வச்சு கலவரம் பண்றாங்க.
ம்.
ஆக்சுவலி ராமரை கும்பிட்றவங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. சில பேர் கெட்ட பேர் ஏற்படுறதுக்காக அப்படி பண்றாங்க. அதனால உடனே நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ஆமா, மகாராஷ்டிரால நடக்குது, கர்நாடகால நடந்துச்சு, யூபி மாப்பிலாம் நடந்துட்டு இருக்கு.
ஆமா
அதெல்லாம் வந்து உள்துறை அமைச்சர் கவனிக்கணும்.
ஆமா, ராமரே இதெல்லாம் ரூம் மாட்டாரு, அவங்களுக்கும் தெரியும்.
ம்.
இருந்தா கூட சில குண்டர்கள் அந்த வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இவரை பேரை கெடுக்கிறதுக்காக சில காவல்துறை வேலை செய்யாம இருக்காங்க.
ஆமா, அவர் வந்து அவர் தான் காவல்துறை மந்திரி பதவி வச்சிருக்கார் வச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டே காவல்துறை வந்து அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துறதுக்காக வந்து இப்படி பண்ணியிருக்காங்க.
ரொம்ப ஸ்ட்ரிக்டா தான் இருக்காரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சின்சியரா இருக்காங்க அவங்க வேலைகள்ல.
ம்.
ஆனா என்ன பண்றது, சில பேர் கெட்ட பேர் ஏற்படுத்துறாங்க.
ஆமா, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை அஹ் அங்க வந்து உள்துறை அமைச்சருங்கிறதுனால பல மாநிலங்கள்ல இருக்கு, இங்க தமிழ்நாட்டிலயும் இருக்கு அப்படிங்கிறத ரெண்டு பேருக்கும் சொல்லி விருதா கொடுத்துருவோம்.
ம்
என்ன விருது?
சொல்லிட்டு பொ-, பொறுப்பு துறப்பு, அது நீங்க பண்ண மாட்டீங்கன்னு எங்களுக்கு தெரியும்.
ம்.
ரொம்ப ஸ்ட்ராங்கா நீங்க வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க. மக்கள் விருப்பம் தான் உங்களுக்கு முக்கியங்கிறதுனால ரெண்டு பேரும் நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அது எங்களுக்கு புரியுது.
ஆ.
அதனால பொறுப்பு துறந்துடாதீங்க, இன்னும் கூடுதலா நாங்க அதை கவனிக்க சொல்றோம், காரணம் கிடையாது.
ஆமா, பொறுப்பு கொஞ்சம் கூடுதலா இருக்கணும்னு சொல்றோம்.
ஆமா, விடைபெறுகிறோம்.
ம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
திருச்சி மாவட்டம் சிறுக்கனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின், அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே உள்ளிட்ட இந்திய கூட்டணி தலைவர்கள் ஒன்று கூடும் மாபெரும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி இருபத்தி ஆறில் சனநாயகம் காக்க அனைவரும் வாரீர்.